இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் அவள் மீது என்ன எறியணும்? கல்லை எறியட்டும். உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் அவர் மீது என்ன எறியணும்? கல்லை எறியணும். என்னிடம் இருந்து அகற்றப்பட வேண்டிய கல், என்னிடமிருந்து அகற்றப்பட வேண்டிய கல். எல்லாருக்காட்டியுமே கல் இருக்கா இல்லையா? அதான் அந்த நகைச்சுவை சொல்லுவாங்க, வடிவேலுடைய நகைச்சுவை. வடிவேல் என்ன பண்ணுவார்? ஒரு பிளான் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ வந்து சொல்லுவாங்க, சீப்பை வச்சு உங்களுடைய பிளானை சீப்பாக முடிச்சிட்டோம் பாரு என்று சொல்லுவார்கள். அதே போன்றுதான் இவர்கள் ஒரு திட்டத்தோடு வந்தார்கள். இறைவன் என்ன பண்ணார்? அவரிடம் இருக்கின்ற கல்லை வைத்தே அதற்கு நல்ல ஒரு தீர்வை இறைவன் கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் என்னிடம் இருக்கின்ற கல். எனவே நம்மிடம் ஒவ்வொருவரிடம் ஒரு ஒரு கல் இருக்கு. அதுதான் உண்மை. என்ன கல்? என்னுடைய கல் சினம் என்கின்ற கல், என் உள்ளத்தில் சினம் என்கின்ற கல், வஞ்சகம் என்கின்ற கல், வஞ்சகம் என்கின்ற கல், வார்த்தை, பிறரை காயப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை என்கின்ற கல், பழி வாங்கும் என்கின்ற எண்ணம் கொண்ட ஒரு கல். எனவே இந்த கல்களை நான் அகற்றப் போகின்றேனா அல்லது வீச போகின்றேனா? நான் அகற்றப் போகின்றேனா அல்லது வீச போகின்றேனா? இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே இறைவன் அழகாக இந்த இறைவார்த்தையின் மூலமாக நம்மிடமிருந்து அகற்றப்பட வேண்டிய கல் எதுவாக இருக்க வேண்டும்? எனவே என்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் கடவுளுக்கு உகந்த விதத்தில் என்னுடைய வாழ்க்கையானது இருக்க வேண்டும் என்பது இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். எனவே நான் என்னை பொறுத்த மட்டில் நான் கடவுளுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதனாக இருக்கின்றன என்று கேள்விகளை எழுப்புகின்ற பொழுது அது கேள்விக்குறியாக அமைகின்றது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே என்னுடைய குடும்பத்தாக இருந்தாலும் சரி, நான் வாழ்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, நான் எப்பொழுதும் என்னிடம் இருக்கின்ற கல்கள் மூலமாக நான் என்னுடைய மனைவியை நான் ஆபத்துக்கு உள்ளாகின்றேன், என்னுடைய கணவனை நான் திட்டுறேன், என்னுடைய பிள்ளைகளை நான் திட்டுறேன், என்னுடைய நண்பர்களை நான் திட்டுறேன், என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் ஆபத்தை உண்டாக்குகிறேன், அவர்கள் மீது பழிகளை சொல்கின்றேன். ஆனால் நான் சரியா இருக்கின்றேன். எனவே ஒவ்வொருவரும் தன்னிடம் இருக்கின்ற அந்த தவற்றை உணர்ந்தவனாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவன் கூறுகின்றார். எனவே இந்த நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது பரிசேயர்களும் அந்த மதகுருக்களும் இயேசுவின் மீது பழிகளை சுமத்துவதற்காகவே அந்த பெண்ணை தேடி கண்டுபிடித்து வந்து இவருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்கின்றார்கள். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது லேவியர் அதிகாரம் 20 இறைவார்த்தை 10 பார்க்கின்ற பொழுது விபச்சாரத்தில் ஈடுபட்ட இருவரையும் கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருவரையும் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். இணைச்சட்டக நூல் அதிகாரம் 22 இறைவார்த்தை 13 14 பார்க்கின்ற பொழுது அதே போன்றுதான் அந்த வார்த்தையும் கூறுகின்றது. மோயிசன் கூறுகின்றார், விபச்சாரத்தில் எவர் ஒருவரெல்லாம் ஈடுபடுகின்றார்களோ அவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். திருச்சட்டத்திலே பார்க்கின்ற பொழுது யார் யாருக்கெல்லாம் தண்டனை வழங்கப்பட வேண்டும்? தேவதூஷணம் செய்வர்களை கல்லால் எடுத்து கொல்ல வேண்டும். விபச்சாரம் செய்வர்களை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். மூன்றாவதாக கொலை செய்பவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். எனவே இறைவன் இவர்களுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக அல்ல, இயேசு கிறிஸ்துவிடம் இவர்கள் குற்றத்தை காண்பதற்காகவே இத்தகைய ஒரு செயலை இயேசு கிறிஸ்து முன்பாக அவர்கள் நிரூபிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே கேள்வி கேட்பது என்பது எதற்காக நான் கேள்வி கேட்கிறேன்? என் குடும்பத்தில் என் அப்பா அம்மாவை கேள்வி கேட்கிறேன், என் மனைவியை கேட்கிறேன், என் கணவனை கேட்கிறேன், என் பிள்ளைகளை கேட்கிறேன். எதற்கு நாம் கேள்விகளை கேட்கின்றோம், கேள்விகளை எழுப்புகின்றோம்? சந்தேகம் தீர்ப்பதற்காகவா? சந்தேகம் தீர்ப்பதற்காகவா? இல்லை, பழியை, அந்த குற்றத்தை அவர்கள் மீது சுமப்பதற்காக தான் அந்த கேள்வியை கேட்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கின்ற கேள்வி சந்தேகத்தை அவர்கள் தீர்த்து கொள்வதற்காக அல்ல. எனவே ஒவ்வொருவரும் நம்மிடம் கேள்வி கேட்கிறாங்களா, அதுக்கு பதில் சொல்லுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கின்ற அந்த குற்றத்தை அவர்கள் பெரிது பண்ணி காட்டணும், நீ குற்றவாளி என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே அத்தகைய கேள்விகள் இருக்கின்றது. எனவே தான் விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது மார்க் நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தை 14 பார்க்கின்ற போது சீசருக்கு வரி கொடுப்பது முறையா என்று கேள்வியானது கேட்கப்படுகின்றது. மார்க் நற்செய்தி அதிகாரம் 10 இறை வார்த்தை 2 கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது சரியா என்பது கேள்வி கேட்கப்படுகின்றது. அதே போன்று தன்னுடைய சகோதரன் இறந்த பிற்பாடு, அதே போன்று 7 கணவர்கள் இறந்த பிற்பாடு அவள் யாருக்கு உரியவளாக இருப்பார் விண்ணகத்திலே என்று கேள்விகள் கேட்கப்படுகின்றது. எதற்காக இந்த கேள்வி இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கப்படுகின்றது? இறைவன் மீது உள்ள அந்த அன்பை புரிந்து கொள்வதற்காகவா? கடவுள்தான் உண்மையான இறைவன் என்று அறிவிப்பதற்காகவா? அல்ல. எனவே அவருடைய கேள்வி கடவுளை குற்றமுள்ளவர்களாக அவர் அறிவிப்பதற்காக தான் அந்த கேள்வியானது கேட்கப்படுகின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படிப்பட்டவனாக இருக்கின்றேன்? நான் எப்போதும் பிறரை கேள்வி கேட்டுக்கொண்டு, பிறரை குற்றவாளி என்று குற்றத்தை சுமத்து கொண்டு என் உள்ளத்தில் இருக்கின்ற அழுக்கை நான் அகற்றாமல், என் உள்ளத்தில் இருக்கின்ற பாவத்தை நான் அகற்றாமல், என்னை நான் தூய்மையாக்கி கொள்ளாமல் நான் பிறரை தூய்மையாக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறா, தவறு இல்லையா?
நான் பிறரை திருத்த வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறா? தவறில்லை. இறைவன் அழகான ஒரு வார்த்தை கூறுகின்றார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் அவள் மீது கல்லை எறியட்டும். அந்த கல் என்பது அந்த பெண்மணிக்காக மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கும் தான். திருச்சட்டத்தை மீறுகின்ற பொழுது அவர்களும் தண்டிக்கப்படுகின்றார்கள். எனவே தண்டனை என்பது அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கும் தான் தண்டனை. எனவே இந்த உலகத்தில் நான் உண்மையுள்ளவனாக வாழ்கின்ற பொழுது, நான் நேர்மையாக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் கல்லானது என் மீது வீசப்படுகின்றது. அந்த கல்லை நான் தாங்கிக் கொள்பவனாக இருக்க வேண்டும். இறைவன் அதை எப்பொழுதும் நமக்கு அருளையும் ஆசீர்வாதங்களையும் அளிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார். எனவே மனம் துவண்டு போவாதீர்கள். கணவன் மூலமாக சந்தேகம் என்கின்ற கல் வருகின்றதா? கணவன் தப்பு பண்ணியிருக்கிறான். எனவே எந்த மனிதர்களும் பாவம் இல்லவர், பாவிகள் என்று நான் பாவி அல்ல என்று கூற முடியாது. 1 யோவான் அதிகாரம் 1 இறைவார்த்தை 8 பார்க்கின்ற போது, நம்மிடம் பாவம் இல்லை என்போமானால் நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்கின்றோம். இறைவன் கூறுகின்றாரு, என்கிட்ட பாவம் இல்லை, நான் பாவி இல்லை அப்படி என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கின்றோம். அப்படி என்றால் கடவுளுடைய படைப்பில் இறைவன் நம்முடைய அந்த செயலின் மூலமாக, நாம் இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற நம்முடைய இயலாமையின் மூலமாக அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே சிறந்த ஜெபம் எது என்று தவக்காலத்தில் கூறுகின்றார் என்றால், சிறந்த ஜெபம் மன்னிப்பு என்கின்ற அந்த வார்த்தை தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஜெபம். முட்டி போட்டு மண்டியிட்டு கொண்டு அழுது கண்ணீர் விட்டு அது அல்ல ஜெபம். எப்பொழுது நீ பிறரை மன்னிக்கின்றாயோ, பிறரை அன்பு செய்கின்றாயோ, பிறரை ஏற்றுக்கொள்கின்றாயோ, உன் கணவன் உனக்கு எதிராக தவறு செய்கின்ற பொழுது மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அது ஒரு சிறந்த ஜெபம். உன்னுடைய பிள்ளைகள் பிறருக்கு எதிராக பாவம் செய்கின்ற போது, தவறு செய்கின்ற போது மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற போது அது ஒரு சிறந்த ஜெபம். உன்னுடைய மனைவி உனக்கு எதிராக தீங்கு செய்கின்ற பொழுது மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற போது அது ஒரு சிறந்த ஜெபம். எனவே இதுதான் இறைவன் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதங்களையும் நம்முடைய மன்றாட்டுகளையும் இறைவன் கூறுகின்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, தவக்காலத்தில் இறைவன் கொடுக்கின்ற ஜெபம் மன்னிப்பு என்கின்ற ஜெபத்தை தான் இறைவன் கூறுகின்றார். அப்படி என்றால் யார் தான் தவறு செய்வதை தண்டிப்பார்? பாவம் செஞ்சுட்டே போறாங்க, யார் தண்டிக்கிறது? நாம் அல்ல, அது நம்முடைய வேலை அல்ல. ஏனென்றால் என்னுடைய உள்ளத்தை நான் தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். என்னுடைய கண்ணில் நான் மறைக்கட்டையை வைத்துக் கொண்டு என்னுடைய சகோதரருடைய கண்ணில் நான் துரும்பை இருக்கட்டுமா என்று கேட்கலாமா? நான் உன் கண்ணை கிளீன் பண்ணலாம் என்று கேட்கலாமா? தவறு என்று கூறுகின்றார். எனவே என்னுடைய தவறு பெரிதாக தெரியவில்லை, ஆனால் பிறருடைய தவறு பெரிதாக தெரிகின்றார், அதுதான் பாவம் என்று கூறுகின்றார். அதை பார்க்காத.
முதலில் இந்த 40 நாட்களாக நான் என்னை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும், பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் என்னை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும், பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இறைவன் நமக்கு கூறுகின்றார் அன்பார்ந்தவர்களே. எனவே ஒரு சிறந்த ஒரு செயலின் மூலமாக உங்களிடம் சொல்கின்றேன். மதுரையில் ஒரு நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஆய்வாளர், ஒரு காவல் ஆய்வாளர், அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு மனிதரை பார்த்ததை ஒரு நேர்முக அந்த ஒரு இன்டர்வியூவில் சொல்றாரு. நான் ஒரு மனிதரை பார்த்தேன், மதுரை பஸ் ஸ்டாண்டில் நான் போயிட்டு இருக்கிற போது ஒரு மனிதரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு வியந்து அப்படியே நின்றேன். அந்த மனிதர் ஏசகம் எடுத்துக்கொண்டிருந்தார், பிச்சை எடுத்துட்டு இருந்தாராம். யாரு? மதுரையில். அவருடைய பெயரை அந்த ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் சொல்ல விரும்பவில்லை. எனவே அந்த மனிதர் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கின்ற பொழுது, சார் நீங்களா, சார் நீங்களா என்று ஆச்சரியத்தோடு அந்த மனிதரை கேட்கின்ற பொழுது அந்த மனிதர் சொன்ன வார்த்தை, நான் செய்த பாவம் என்னை இந்த நிலைமைக்கு தள்ளிற்று. நான் செய்த பாவம். அந்த மனிதர் மதுரையிலே ஒரு பெரிய பணக்காரராக வாழ்ந்திருக்கின்றார், அந்தஸ்தோடு வாழ்ந்திருக்கின்றார், வசதியோடு வாழ்ந்திருக்கின்றார். அனைவரையும் தவற்றை என்ன பண்றாரு, அது பெரிதாக இல்லாமல் அந்த தவற்றின் மூலமாக அவர் வருமானத்தை ஈட்டிக் கொள்கின்றார். அனைவர் மீது பழிகளை சுமத்துகின்றார். ஆனால் அவருடைய வாழ்க்கையானது சிறந்ததாக இருக்கின்றது. 16 கொலை செய்திருக்கின்றார். எத்தனை கொலை? 16 கொலை செய்திருக்கின்றார். அப்படி செய்த மனிதன் கடைசியாக அவரால் போலீஸ் எதுவும் தண்டிக்க முடியல, யாரும் எதுவும் சொல்ல முடியல. எப்ப பார்த்தாலும் பிறரை குறை சொல்றது, பிறரை திட்டுறது, பிறருக்கு தண்டனை கொடுப்பது, பிறரை வஞ்சித்து பறிப்பது, இப்படி அப்படி அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அவன் ஆதாயமாக்கி கொள்கின்றான். ஆனால் இறுதியாக அந்த மதுரை பேருந்திலே அவர் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். என்ன நடந்தது என்று அவர் கூறவில்லை. இறை இயேசு. எனவே பாவத்தின் விளைவு துன்பம், பாவத்தின் விளைவு சாவு இறைவன் கூறுகின்றார். எனவே நான் முதலில் என்னுடைய பாவத்தை நான் அகற்ற வேண்டும், பிறருடைய பாவத்தை அல்ல. நீ காவலாளி அல்ல, நீ காவலாளி அல்ல, நீ பிறருக்கு காவலாளி அல்ல. ஏனென்றால் என்னுடைய உள்ளத்தில் பாவம் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நான் கற்களை வீசிக்கொண்டே இருக்கின்றேன். இந்த கற்கள் மீண்டும் எனக்கு திரும்பி வரும் என்பதை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் இறைவன் கூறுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் முதலில் இந்த தவக்காலத்தில் நாம் திரித்து கொண்டு நம்மிடம் இருக்கின்ற தேவையற்ற கற்களை நாம் பிறர் மீது வீசாமல் நான் அதை கீழே வீச வேண்டும் என்று இறைவன் இன்று நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே இறைவன் கூறுகின்றார், லூக்கா நற்செய்தியிலே கூறுகின்றார், இறந்து போனதை மீட்கவே மனுமகன் வந்தார், இறந்து போனதை மீட்கவே. எனவே எவர் ஒருவர் பாவியாக கருதப்படுகின்றார்களோ அவரை தேடியே இறைவன் வந்திருக்கின்றார் என்று கூறுகின்றார். எனவே சமுதாயம் என்னை ஒதுக்கின்ற பொழுது, மக்கள் என்னை ஒதுக்கின்ற பொழுது, என் குடும்பத்தார் என்னை ஒதுக்கின்ற பொழுது, என்னுடைய கணவன் எனக்கு எதிராக செயல்படுகின்ற பொழுது, என்னுடைய மனைவி எனக்கு எதிராக செயல்படுகின்ற பொழுது, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு எதிராக செயல்படுகின்ற பொழுது, இந்த சமூகமே எனக்கு எதிராக செயல்படுகின்ற பொழுது கவலைப்படாதே. இறைவன் நமக்காக தான் இந்த உலகிற்கு வந்தார், பிறந்தார், இறந்தார், மீண்டும் உயிர்த்தார், மீண்டும் வருவேன் என்று இறைவார்த்தை கூறுகின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே நான் கல்லை பிறர் மீது வீசப் போகின்றேனா அல்லது தரையில் வீசப் போகின்றேனா? நான் கல்லை பிறர் மீது வீசப் போகின்றேனா அல்லது தரையில் வீசப் போகின்றேனா என்று சிந்தித்தவர்களாக மனம் திரும்புவோம். இறைவனே நமது ஒப்பற்ற செல்வம். உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லை எறியட்டும். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.